முத்தமிழை நேசிக்கும் நெஞ்சங்களுக்கு முதல் வணக்கம். இன்றைய ஒரு கவிதை. திருமணமான பல ஆண்கள்ல சிலர் குடும்பத்தை பெருசா கவனிக்காம இருக்கலாம். ஆனா மற்றும் சில ஆண்கள் ஓடி ஓடி உழைக்கிறாங்க, நிறைய வருமானத்தை ஈட்டணும் என்று நினைக்கிறாங்க. எதுக்காக? அவங்க சொகுசா இருக்கணும் என்பதற்காகவா? கிடையாது. சற்று சிந்தித்து பாருங்கள், பதில் உங்களுக்குள்ளேயே புதைந்து கிடக்கும். அப்படி சிறந்த ஒரு ஆண்மகனின் உழைப்பிற்கான பதிலாகத்தான் இந்த கவிதை. ஒரு நாள் கூட இளைப்பாறவில்லையடி, ஒரு நாள் கூட இளைப்பாறவில்லையடி, உழைத்து உழைத்து களைத்து போகிறேனடி, உழைத்து உழைத்து களைத்து போகிறேனடி. செல்வத்தை ஈட்டுவதற்காக மட்டுமல்ல, என் செல்வமாகிய உன்னை கண்கலங்காமல் பார்த்து கொள்வதற்காக, என் செல்வமாகிய உன்னை கண்கலங்காமல் பார்த்து கொள்வதற்காக. கண்மணியே, நன்றி. இந்த பதில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.